உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மாற்று காணி அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. காணாமல் போகும் அபாயத்தில் இரண்டு கிராமங்கள். கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி பிறப்பித்த அதிரடி உத்தரவு. பேரிடரால் அரிசி பற்றாக்குறை, அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். இருநூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகளுடன் திடீரென தீப்பற்றிய விமானம்.
இனி விரிவான செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய மண் சரிவுக்குள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அந்த காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தால் அனுமதி பத்திரம் கொண்ட அந்த காணிகளின் பெறுமதியை மதிப்பீடு செய்து நஷ்ட ஈடு அல்லது மாற்று காணியொன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் தயாராக உள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அந்த திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இரண்டு கிராமங்கள் காணாமல் போகக்கூடிய அபாயத்தில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லக்கல, அட்டன்வெல மற்றும் ரத்னிநந்த ஆகிய பாரம்பரிய கிராமங்கள் இலங்கை வரைபடத்திலிருந்து முற்றிலும் மறைந்து போகும் அபாய நிலையை எதிர்கொண்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டித்வா புயலின் தாக்கத்தால் நக்கல்ஸ் மலைக்காட்டு பகுதியில் உள்ள மாணிக்கல மலைத்தொடருக்கு அருகே ஏற்பட்டுள்ள மண் சரிவுகளே இந்த அபாயத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. ஆரம்பகட்ட புவியியல் ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த பாரம்பரிய கிராமங்கள் குடியிருப்பதற்கு பொருத்தமற்றவை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனதை கவர்ந்த இயற்கை அழகுக்கு பெயர் பெற்ற மாணிக்கல மலைத்தொடரின் அடிவாரத்தில் நிலம் பிளந்ததுடன் அட்டன்வெல கிராமம் முழுமையாக அபாய நிலையில் சிக்கியுள்ளது. அதேபோல் ரத்னிந்த கிராமமும் அபாயத்தில் இருப்பதாகவும் அந்த பகுதி மக்களை வெளியேற்ற பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் அட்டன்வெல ஸ்ரீ நீக்ரோராகம விகாரையின் கம்பராவே சமித தேரர் தெரிவித்துள்ளார். அட்டன்வெல கிராமத்தில் ஐம்பத்தி நான்கு குடும்பங்கள் வெளியேற்றப்பட உள்ளதுடன் அங்கு முப்பத்தி மூன்று வீடுகள் காணப்படுகின்றன. விகாரி மற்றும் பல வீடுகளின் சுவர்கள் தரைகள் பிளந்து சேதமடைந்துள்ளதாகவும் ரத்னிந்த கிராமத்திலும் நிலப்பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை வரைபடத்திலிருந்து ஏற்கனவே மறைந்த முதல் கிராமமாக லக்கல வல்புலமுல்ல பாரம்பரிய கிராமம் குறிப்பிடப்படுகிறது. அதே நிலை அட்டன்வெல கிராமத்திற்கும் ஏற்படும் அபாயம் தற்போது உருவாகியுள்ளது. வல்புலமுல்ல கிராம மக்கள் போலவே தற்போது அபாயத்தில் உள்ள அட்டன்வெல கிராம மக்களும் ராவண மன்னன் யுகத்திலிருந்து தொடர்ந்து வரும் பாரம்பரிய குடிமக்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் உடனடி நிவாரணங்கள், உலருணவு விநியோகம், மருத்துவ வசதிகள் மற்றும் இடம்பெயர்ந்தோருக்கான தங்குமிட ஏற்பாடுகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் அனர்த்தத்தின் காரணமாக ஏற்பட்ட விவசாய மற்றும் கால்நடை சேதங்களை மதிப்பீடு செய்து அவற்றிற்கான இழப்பீடுகளை துரிதமாக வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். நிவாரணப் பணிகளில் எந்தவித தாமதமும் இருக்கக்கூடாது. மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். வெள்ள அனர்த்தம் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் நிவாரண உதவிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் கூறினார். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்வி வலய மாணவர்களின் நிலை, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவி திட்டங்கள், விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் துரித நிவாரண மற்றும் இழப்பீடு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த ஜனாதிபதி அரசு அதிபர் ஊடாக உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் எழுபது குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு புதிய காணியை பெற்றுக்கொள்ள அல்லது வீடு கட்டுவதற்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறினார். குறித்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதோடு அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பேரிடர் சூழ்நிலை காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை என்று விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். சில சந்தர்ப்பங்களில் சில அரிசி வகைகளின் சாகுபடி விகிதங்களில் உள்ள வேறுபாடுகள் காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது என்று அமைச்சர் மேலும் கூறினார். கல்நீவு பகுதியில் வெள்ளத்தால் சேதமடைந்த நெற்பயிர்களை மீண்டும் நடும் நிகழ்வில் பங்கேற்று பேசிய அமைச்சர் கே டி லால்காந்த் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் வரும் பருவத்தில் பயிரிடப்படும் நாட்டு பயிர்களை தவிர பிற பயிர்களுக்கும் அதிக விலை வழங்குவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். விவசாயிகளுக்கு மீண்டும் எழுச்சி பெறுவதில் மிகப்பெரிய அனுபவம் உண்டு. இந்த பேரிடரிலும் அவர்கள் மீண்டும் எழுச்சி பெறுவார்கள் என்பதில் விவசாயிகளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பேரிடர் ஏற்பட்டவுடன் விவசாயிகள் பயிரிடுகிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நெல்லில் சிக்கல் இருக்கலாம் என்று எங்களுக்கு திடீரென்று தோன்றியது. ஆனால் நெல் பற்றி எங்கும் எந்த விவாதமும் இல்லை. எனவே எதிர்காலத்தில் அரிசியை பெறுவதில் சிக்கல் ஏற்படும் என்று யாராவது தீவிரமாக நினைத்தால் அத்தகைய பிரச்சனை எதுவும் இல்லை. பயிரிடப்படும் அரிசியின் அளவு வேறுபாடுகள் காரணமாக சில வகைகளை நாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது. கடந்த சில நாட்களாக நாங்கள் ஓரளவு கீரிச்சம்பாவை கொண்டு வந்துள்ளோம். நாட்டில் அரிசி பற்றாக்குறை இருப்பதால் அல்ல, பயிரிடப்படும் கீரிச்சம்பாவின் பற்றாக்குறை காரணமாக நாங்கள் அதை இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது என்று குறிப்பிட்டார். யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் எண்ணூற்றி மூன்று டல்லஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் போது இயந்திரத்தில் ஏற்பட்ட தீ காரணமாக பயணம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இயந்திரத்தில் ஏற்பட்ட மின்சார கோளாறு காரணமாக ஓடுபாதையில் விமானம் செலுத்தப்பட்ட போது தீப்பொறிகள் ஏற்பட்டதாகவும் அதனால் விமானம் மீண்டும் விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலைய தீயணைப்பு வீரர்களால் சரிபார்க்கப்பட்ட போது பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் பாதுகாப்பாக தரையிறங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் மற்றும் பதினைந்து பணியாளர்கள் இருந்ததாக யுனைடெட் விமான செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த சம்பவம் ஏற்பட்ட போது வெர்ஜீனியாவின் டெல் நகருக்கு மேலே விமான நிலையத்திலிருந்து சுமார் முப்பத்தி ஒன்பது மைல் தொலைவில் விமான நிலையம் எரிபொருளை வெளியேற்றி அவசரமாக தரையிறங்கியதை தரையில் வசிக்கும் ஒருவர் காணொலி எடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மாற்று காணி அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. காணாமல் போகும் அபாயத்தில் இரண்டு கிராமங்கள். கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி பிறப்பித்த அதிரடி உத்தரவு. பேரிடரால் அரிசி பற்றாக்குறை அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். இருநூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகளுடன் திடீரென தீப்பற்றிய விமானம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.